அத்தியாயம் 22. புனித விழிப்புணர்வு, ஒளியின் வாரிசு பாகம் 2. முயற்சியுடன் இரு. நமது நம்பிக்கைகளுக்காகவும் நாம் நேசிப்பவர்களை பாதுகாப்பதற்காகவும். லாங் ஜிங் யூவின் குரல் சிறுவன் லாங் ஹாவோ சென்னின் மனதில் தெளிவாக ஒலித்தது. அந்த குரல் அவனது வலியை படிப்படியாக குறைத்து உற்சாகத்தை அதிகப்படுத்தியது. லாங் ஜிங் யூவின் கையில் இருந்த விழித்தெழும் கல் மெல்ல கரைந்தது. அது சுத்திகரிக்கப்பட்டு இறுதியில் தூய தங்க திரவத்தின் ஒரு துளியாக மாறியது. அந்த துளி லாங் ஹாவோ சென்னின் வயிற்றின் நடுப்பகுதியை நோக்கி மிதந்து சென்றது. சாதாரண வீரர்கள் விழித்தெழும் போது உருவாகும் திரவத்துடன் ஒப்பிடுகையில் லாங் ஜிங் யூவின் சுத்திகரிப்புடன் உருவான இந்த புனித திரவத்தில் எந்த அசுத்தமும் இல்லை. அது தூய தங்க நிறத்தில் இருந்தது. லாங் ஹாவோ சென்னின் உடலுடன் ஒன்றியது. பஃப்! புனித திரவம் லாங் ஹாவோ சென்னின் உடலுடன் இணைந்ததும் அவனது நெற்றியில் அடர் தங்க ஒளி பிரகாசித்தது. பிரகாசமான ஆசீர்வாதத்துடன் கலந்த தங்க ஒளி வினைபுரிந்து மெதுவாக லாங் ஹாவோ சென்னின் தலை உச்சியை நோக்கிச் சென்றது. பின்னர் சிறிது சிறிதாக வளர்ந்தது. லாங் ஜிங் யூ பதட்டத்துடன் இந்த தங்கத் தூணை பார்த்தார். இந்த தூண்தான் புனித சக்தியை பயன்படுத்துவதில் லாங் ஹாவோ சென்னின் எதிர்கால திறனை தீர்மானிக்கப் போகிறது. புனித விழிப்புணர்வின் போது வீரர்கள் தங்கள் ஆன்மீக ஆற்றலில் புனிதமான பண்பை பெறுவார்கள். இந்த செயல்பாட்டின் போதுதான் ஒரு வீரனின் உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றலின் அளவு தீர்மானிக்கப்படும். இது ஒரு வீரரின் திறனை தீர்மானிக்கும் மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்றாகும். பொதுவாக ஒருவரின் உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் 10 ஐ தாண்ட முடியாவிட்டால் அந்த வீரரால் மூன்றாவது நிலையை தாண்ட முடியாது. லாங் ஹாவோ சென்னின் தலை உச்சியிலிருந்து ஒரு தங்க நூல் திடீரென வளர்ந்து பின்னோக்கி விழுந்தது. அது விரைவில் 10வது ஆன்மீக சக்தி நிலைக்குரிய நீளத்தை அடைந்திருந்தது. அவனது உடல் முன்பை போலவே நடுங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் தங்க நூலின் வளர்ச்சி வேகம் உண்மையிலேயே ஆச்சரியப்படத்தக்கதாக இருந்தது. 10, 20, 30, 40. ஆன்மீக ஆற்றல் நிலை 40 ஐ எட்டிய தருணத்தில் லாங் ஜிங் யூவால் தனது கைகளை இறுக்காமல் இருக்க முடியவில்லை. ஒருவரின் உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் 40 ஐ எட்டியது என்பது அவர் ஏற்கனவே நைட் கோவிலில் ஒரு அரிய மேதை என்பதை குறிக்கிறது. ஆனால் இந்த தங்கத் தூண் இன்னும் அதே வேகத்தில் வளர்ந்து கொண்டே இருந்தது. இத்தகைய வலிமையான உள்ளார்ந்த மனத்திறனைக் கண்டு லாங் ஜிங் யூ ரகசியமாக பெருமூச்சு விடாமல் இருக்க முடியவில்லை. லாங் ஹாவோ சென்னின் மனத்திறன் அசாதாரணமானது என்று அவர் முன்பே சந்தேகித்தாலும் புனித விழிப்புணர்வை நிகழ்த்துவதற்கு முன்பு அவருக்கு உறுதியாக தெரியவில்லை. இப்போதுதான் லாங் ஹாவோ சென்னின் மனத்திறன் எவ்வளவு வலிமையானது என்பதை அவரால் பார்க்க முடிந்தது. 50, அது 50 ஐ தாண்டிவிட்டது. 55, 58, 60. ஆச்சரியமாக அது 60 ஐயும் தாண்டியது. நைட் கோவிலில் தானே நூற்றாண்டின் மிகச்சிறந்த மேதை என்று அறியப்பட்டதையும் தனது புனித விழிப்புணர்வின் போது அவரது உள் ஆன்மீக ஆற்றல் 77வது நிலையில் உச்சத்தை எட்டியதையும் லாங் ஜிங் யூ நினைவு கூர்ந்தார்.
கடந்த ஆண்டு அவர் லாங் ஹாவோ சென்னை கவனித்துக் கொண்டாலும், அவனை தியானத்தில் அமர வைத்து அவனது அடித்தளத்தை உருவாக்கினாலும், அவனது ஆன்மீக ஆற்றல் 60 ஐ தாண்டிவிட்டது என்பது பல விஷயங்களை குறிக்கிறது. மேலும் இந்த தங்க ஒளி தூண் இன்னும் வளர்ந்து கொண்டே இருந்தது. 65, 67, ஏற்கனவே 67. லாங் ஜிங் யூவின் கண்கள் விரிந்தன. உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றலுக்கு ஒவ்வொரு 10 நிலைகளும் ஒரு படிக்கு ஒத்திருந்தன. லாங் ஹாவோ சென்னின் உள் ஆன்மீக ஆற்றல் 70 ஐ தாண்டினால் புனித மந்திரத்தை பயன்படுத்துவதில் அவனது திறன் எந்த ஒளி சக்தி மந்திரவாதிகளின் திறனையும் விடக் குறைவாக இருக்காது. 70, அது உண்மையில் 70 தான். இந்த நேரத்தில் லாங் ஜிங் யூவால் மூச்சை அடக்க முடியவில்லை. லாங் ஹாவோ சென்னின் உள்ளார்ந்த ஆன்மீக சக்தி 70வது நிலையை தாண்டியதும் அவனது உடல் நடுங்குவதை நிறுத்திவிட்டது. மற்றொரு பஃப் சத்தத்துடன் லாங் ஹாவோ சென்னின் உடலில் இருந்து ஏராளமான தங்க ஒளி நூல்கள் வெளிவந்தன. அந்த நேரத்தில் வலி எல்லாம் மறைந்துவிட்டது. இந்த தங்க ஒளியின் காரணமாக லாங் ஹாவோ சென்னின் ஆடைகள் மறைந்துவிட்டன. அவனது வெண்மையான தோல் ஒரு படிகத்தைப் போல மின்னியது. மெல்லிய தங்க நூல்கள் சுற்றிலும் மிதந்து அவனது முழு உடலையும் தங்க நிறத்தில் மூடின. ஒளியின் தங்க வளையம் படிப்படியாக லாங் ஹாவோ சென்னின் மார்பின் நடுப்பகுதியை நோக்கி இழுக்கப்பட்டு இறுதியாக ஒரு சிறிய சோயாபீன் வடிவத்தை எடுத்தது. பகுதி 2. லாங் ஹாவோ சென்னின் உள்ளார்ந்த ஆன்மீக சக்தி 70ஐ எட்டியபோது அவனுக்கு ஒரு மிகவும் விசித்திரமான உணர்வு ஏற்பட்டது. அவனது முழு உடலும் தாங்கிக் கொண்டிருந்த வலி மறைந்து ஒரு சொர்க்க உணர்வு ஏற்பட்டது போல அவன் உணர்ந்தான். அவனது இதயமும் ஆன்மாவும் உட்பட அனைத்தும் தெளிவாகவும் வெளிப்படையாகவும் மாறின. இந்த வளமான தெய்வீக சூழ்நிலை அவனது உடலை மேம்படுத்தியது. இருப்பினும் உள் ஆன்மீக ஆற்றல் இன்னும் வளர்ந்து கொண்டிருந்தது. ஒளியின் விதிகளின் செல்வாக்கின் கீழ் லாங் ஹாவோ சென் ஓரளவு மாறியது போலத் தோன்றினான். அடடா! 80, அவனது உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் உண்மையில் 80 ஐ தாண்டியது. லாங் ஜிங் யூவின் உடல் மீண்டும் ஒருமுறை நடுங்கியது. இந்த பயமுறுத்தும் உள்ளார்ந்த ஆன்மீக சக்தி இப்போதைக்கு லாங் ஹாவோ சென்னை வலிமையானவனாக மாற்றவில்லை என்றாலும் அது நிச்சயமாக அவனது திறனில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். 81, 83, 85. 70வது உள் ஆன்மீக ஆற்றல் மட்டத்தை தாண்டிய பிறகும் தங்க ஒளி முன்பு போலவே உயர்ந்தது. நைட் கோவிலின் வரலாற்றில் இந்த சாதனையின் 17 பதிவுகள் இருந்தன. இந்த 17 பேரில் 6 பேரை தவிர மற்ற அனைவரும் வரலாற்றின் மிகவும் வலிமையான தெய்வீக வீரர்களாக மாறினர். இருப்பினும் அவனது உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் 80 ஐ விட அதிகமாக இருந்தது. இது வரலாற்றில் 3 முறை மட்டுமே நடந்திருக்கிறது. அந்த 3 வீரர்களில் இருவர் வெற்றி பெறவில்லை. ஒருவர் மட்டுமே வெற்றி பெற்றார். தனது 36வது பிறந்த நாளில் அந்த ஒருவர் தனது தொழிலின் 9வது படிநிலையின் வாசலை, அதாவது 10,000வது ஆன்மீக ஆற்றல் மட்டமான தெய்வீக சாதனையின் நுழைவாயிலை தாண்டினார்.
கடவுளே! 90, உண்மையில் 90. நைட் டெம்பிள் வரலாற்றில் 90வது ஆன்மீக சக்தி நிலையை அடைந்த ஒரே ஒருவன். லாங் ஜிங் யூ ஆச்சரியத்தால் ஸ்தம்பித்து நின்றார். தூய இதயம், சாதாரண மக்களிடமிருந்து வேறுபட்ட மனத்திறன், ஒரு வீரனின் 10 விதிகளில் நல்ல புரிதல் மற்றும் அத்தகைய பயங்கரமான உள்ளார்ந்த உள் ஆன்மீக ஆற்றல் நிலை. தங்கத்தூண் அதன் உச்ச வரம்பை அடைந்துவிட்டது போல தோன்றியது. அதன் வளர்ச்சி தெளிவாக பெருமளவில் குறைந்தது. இப்போது அது மெதுவாக உயர்ந்து கொண்டிருந்தது. 70 உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் தேவதையின் உடலை கொடுப்பதாக அறியப்பட்டது. 80 ஐ தாண்டினால் கடவுள்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட உடலமைப்பை கொண்டதாகவும் 90வது ஆன்மீக ஆற்றல் மட்டத்திற்கு மேல் இருப்பதாகவும் அறியப்பட்டது. இந்த நிலை நைட் கோவிலில் ஒருபோதும் தோன்றவில்லை என்றாலும், மூதாதையர்களால் எழுதப்பட்ட அசல் நைட் கோவிலின் பதிவுகளில் தொடர்புடைய உடலமைப்பு ஒளியின் சியோன் உடலமைப்பு என்று அறியப்பட்டது. இது இருக்கக்கூடிய தூய்மையான புனித உடலாகும். அதை கொண்டு அவன் உள்ளார்ந்த முறையில் எந்த புனித ஆயுதத்தையும் பயன்படுத்த முடியும் மற்றும் ஒளி பண்புள்ள எந்த மந்திர மிருகத்துடனும் நட்பாக இருக்க முடியும். இறுதியில் தங்கத் தூண் தொடர்ந்து உயர முடியாமல் 97வது நிலையிலேயே நின்றுவிட்டது. உள்ளார்ந்த ஆன்மீக சக்தி நிலை 97. தங்க ஒளி படிப்படியாக பலவீனமடைந்து தந்தையும் மகனும் இருவரும் நிழற்படமாய் வெளிப்பட்டனர். இது மிகவும் அருமை. லாங் ஹாவோ சென் இந்த சிறப்பு புனித சூழ்நிலையிலிருந்து விடுபட்டு சுயநினைவுக்கு திரும்பினான். கண்களை திறந்த லாங் ஹாவோ சென் தனக்கு முன்னால் இருந்த தந்தையின் முகத்தில் அதிர்ச்சியடைந்த முகபாவனையைக் கண்டு ஆச்சரியப்பட்டான். அப்பா, என்ன ஆச்சு என்று கேட்க லாங் ஹாவோ சென் அவசரப்பட்டான். லாங் ஜிங் யூவின் உடல் நடுங்கியது. மீண்டும் சுயநினைவுக்கு வந்த அவர் லாங் ஹாவோ சென்னின் கண்களை பார்த்தார். லாங் ஹாவோ சென்னின் அடர் நீல நிற கண்கள் ஒரு விசித்திரமான தங்க நிறமாக மாறியிருந்தன. வெளிர் தங்க நிற கண்கள் முற்றிலும் அசாதாரணமானவை அல்ல, ஆனால் லாங் ஜிங் யூ இந்த வகையான வெளிப்படையான தங்க நிற கண்களை பார்த்தது இதுவே முதல் முறை. ஒளியின் வாரிசு, அது உண்மையில் ஒளியின் வாரிசு. கடவுள் மனிதகுலத்தை ஆசீர்வதிப்பாராக, கடவுள் நைட் கோவிலை ஆசீர்வதிப்பாராக. லாங் ஜிங் யூவால் சற்று நடுங்கும் குரலை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவர் பேசும்போது தனது பிரகாசமான ஆசீர்வாதத்தை திரும்பப் பெற்றார். அப்பா, ஒளியின் வாரிசு என்றால் என்ன? ஆ, என் உடைகள் எப்படி இருக்கின்றன? மலையிலிருந்து காற்று வீசியது. லாங் ஹாவோ சென் குளிர்ச்சியாக உணர்ந்தான். எதிர்பாராத விதமாக அவன் நிர்வாணமாகிவிட்டதைக் கண்டதும் உடனடியாக பதட்டத்துடன் கூச்சலிட்டான். இந்த நேரத்தில் லாங் ஜிங் யூ பதிலளித்தார். அவரது வலது கை நடுங்கியது. அதிலிருந்து லாங் ஹாவோ சென்னின் உடலை மூடும் ஒரு நீண்ட அங்கி தோன்றியது.
தனது மகனை கவனமாக பார்த்த லாங் ஜிங் you, long Hao சென்னின் தோலில் இப்போது ஒரு தங்க பளபளப்பு இருப்பதைக் கண்டுபிடித்தார். அது சூரிய ஒளியால் மட்டுமே கவனிக்கப்பட முடியும். ஆனால் விசித்திரமான உண்மை என்னவென்றால், மற்ற வீரர்களின் புனித விழிப்புணர்வுக்கு பிறகு அவர்களது உடலில் இருக்கும் புனிதமான சூழல் அவனது உடலில் இல்லை. அனைத்து புனிதமான சூழ்நிலையும் உண்மையில் அவனது உடலில் இருந்தது, மேலும் சிறிதளவு கூட வெளியேறவில்லை. லாங் ஜிங் யூவின் கண்களால் மட்டுமே அத்தகைய சிறப்பு நிகழ்வை கவனிக்க முடிந்தது.